やった

சின்னமான சுத்திர ரெண்டு சுத்திற்காக ரெண்டாவது சுட்டு பண்ணி இனிமேல் நடக்கும் சூட்டுல பதிமூணு வண்டி வீடியோ பார்த்திருக்க யாராச்சும் கமெண்ட் பண்ணிருக்கேன் சுற்றுல பன்னெண்டு நெட்வொர்க் நெட் ஒரு புதுசாக அதனால் ஸ்டார்ட் பண்ண இடத்துல போட முடியல கொஞ்சம் அட்ஜ வந்ததுக்கப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன் ஆ கடுமையான போராட்டத்தை பிறகு நான்காவதாக போலீஸ் வண்டி மொதல் செட்டில் பதிமூணு வண்டி ரெண்டாவது செட்டில் பன்னெண்டு வண்டி ஜெட் லைட் ஜெட் லைட் ஒரு மொத முத மாட்டுக்கு வண்டி ஓட்டலையோ ஆ ஓட்டுறா ஓரமாண்டி வெளியே பார்த்துட்டுருக்கா அதனாலதான் கரெக்டாக பார்த்துட்டு கேட்குறாங்க கூட்டம் என்ன கிடைச்சா ஓட்டு மூட்டு கூட்டம் பண்ணிக்கிறா இல்லை தெரியல என்ன சார் சம்பவத்தில் தலை இட வேணும் நம்ம போவோம் மாடாக இருக்காது தெரியல எதுவும் தெரியுது vota vota

அடிவாரத்தில் மட்டுந்தானே யாரோ சூரியன் வச்சிருக்காங்க அதனால் சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது அப்புறம் போக போக கொஞ்சம் பரவாயில்ல ஆனால் மறு டவுனுக்கு வந்தவொடனே பைத்திய வரலாம் கிடைக்கும் இது அமிதம் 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 சின்ன மாட்ட அடிவாரத்தில் யாரோ எலுமிச்சம்பளத்தை புரிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவே டக்குன்னு தெரிய மாட்டேங்கிட்டுச்சு அதனால தான் லேட்டா பாண்டி முருகன் ஆஹா அண்ணே வானிலை செய்தி துறப்பாளர் லை பார்த்துக்கலாம் ஏதோ வந்தால் முன்னாள் செய்தி திறப்பாளர்னே அண்ணே

மகதீஷா மகதீஷ் உங்க ஃப்ரீ அப்துல் ரஹீம் பின்னாடி போக முடியாதுனே கொடி வந்துருச்சுனே மெதுவா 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 கொடி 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 வாங்கிக்க வாங்கிக்கங்க ஏய் கொடி வாங்கலானே வாங்கிட்டா அப்படியா பிரேம் தினேஷ்குமார் சந்தோஷ் சந்தோஷ் பிரேமாவா தினேஷ்குமார் வேங்கை மாடு வாடிக்கு எடுத்து விடணும் எடுத்து விடணும் இழுத்து விடணும் நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை வண்டி மாடு சுத்தி மாடு சுத்தி இருக்கேன் மாடு சுத்தி இருக்கேன் மாடு சுத்தி இருக்கேன் எடுத்து விடணும் மாடு பிடிச்சி திருப்பி திருப்பி ஏய் மாடு திருப்பி மெதுவா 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 தூக்கி தூக்கணும் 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 கொஞ்சம் ஓரமாக போட்டா போட்டா தடுப்பிடுங்க போட்ட போட்டு போட்டா விடுக்கலா போட்ட திரும்பி திரும்பி இல்லையா

வண்டியிலேருந்து இப்போ கூப்பிட்றது இல்லைன்னே அதனால் நான் போகிறது இல்லேன் சிவகங்கை மாவட்டத்தில் நான் பொறுப்பு இருக்கிறனால எல்லாம் வண்டியத்துக்கு நான் போய் நின்ண்டே ஆகணும் அதனால கட்டாயம் நான் போகிறேன் உங்கள் ஊர் சைடிலேருந்து கூப்பிட்டா நான் கண்டிப்பாக வருவேன் உங்கள் ஊர் வந்து கூப்பிட்றது இல்லை அதனால் நான் வரதில்லை அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை போட்டு போட்டு மாடுவோம் எங்கே என்ன ஊடாவில் கேபிள் கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம் காத்தரிச்ச உடனே டாக்குன்னு கேபிள் கரண்டரிச்சு திரும்பி மாட்டி விட்டேன் வேற ஒன்றும் இல்லை ரெண்டு மாடு இந்த ரெண்டு மாடு போட்டோம் அந்த மாட்டு கொடியில் மாட்டில் என்ன வந்துருக்கா மூணு நாளே மூணு நாள் கோட்டை மூணு நாள் மாடி வாடி வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு முதல் மாடு அதிகரி வேங்கை தேர்வை நினைவாக அசிரிதன் தேர்வை மூணு நாலு மூணு அந்த பக்கம் அந்த பக்கம் முதல் மாடு வீடியோ வண்டிக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு அதிகரை வேங்கை சேர்வை நினைவாக அசிரிதன் சேர்வை முதல் மாடு சந்திரன் ஓடிட்டு போகிற மாடு இரண்டாவதாக கல்லணை அதிதி கிடாரிப்பட்டி இணைந்து அந்த மாட்டினை ஓட்டி செல்கின்ற சாரதி வந்து அசோகன் மூணாவதாக நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது அவனியாபுரம் எஸ்சிஆர் மோகன் மாதிரி மெதுவா மெதுவாக மெதுவாக நான்காவதாக அணைப்பட்டி அஸ்னி பால் பண்ணின்னு நினைக்கிறேன் எனக்கு சரியா பேர் தெரியல ஆனந்தனை ஓட்டிகிட்டு வர மாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டின்னு நினைக்கிறேன் அணைப்பட்டி அஸ்னி பால் பண்ணி அடுத்து இன்னொரு செட்டு இருக்குது பாய்ஸ் ஹெல்ப் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணதுன்னு போயிடாதீங்க இன்னொரு செட்டு பண்ணேன் அப்புறம் லைவ் வந்து போகிறதே உங்களுக்காக அப்புறம் நீயிட்டே என்ன போச்சு பார்க்குற காத்துக்காது அப்புறம் ஐவோம் வந்து காலையின் காதல் இருலா ஒழுங்காக வந்து வீடியோ லைவ் பாருங்கள் எனக்கு மேட்ச்சி டாஸ் போட்டாச்சு நான் கிரிக்கெட்ல போகாமல் நான் வந்து வீடியோ இருக்கேன் உங்களுக்காக அதையும் பார்த்துக்கோங்க எங்களுக்கு 没事吧？没事吧？没事吧？ இதற்கு எங்ககிட்ட வாதுங்க அதிகர வேங்கை தேர்வை நினைவாக அஸ்ரீதன் தேர்வை முதல் மைக்கொண்டிக்கு முன்னாடி தனியா அதிகரை வேங்கை தேர்வை நினைவாக அஸ்ரீதன் தேர்வை கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்காக சிவகங்கை மாவட்டம் அதிகரை வெங்கட் சீரமை அசிஜன் சேர்வை மைக்கோண்டிக்கு முன்னாடி தனியா ஓட்டியிடுகின்ற சாரதி